மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரிடம் ரேஷன் கார்டு ஓட்டு ஐடியை ஒப்படைக்கும் போராட்டம் வந்திருக்கிறோம், வந்திருக்கிறோம். குடியிருப்பு மக்கள் நாங்கள், குடியிருப்பு மக்கள் போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நில உரிமை போராட்டம், பட்டா கேட்டு போராட்டம் தொடர்ந்துடுவோம், தொடர்ந்துடுவோம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், கம்யூனிஸ்ட் கட்சி ஜிந்தாபாத்.
தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, உடனே வழங்கு, உடனே வழங்கு. பூர்வ கூடி மக்களுக்கு மனை பட்டா உடனே வழங்கு. தமிழக அரசு திமுக அரசு, தமிழக அரசு திமுக அரசு, ஏலியம்பேடு ஊராட்சியில்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் ஏழுமேடு ஊராட்சி உட்பட்ட சர்வே எண் நூற்றி எழுபத்தி ஒம்பது பார் ஒன்றில் அரசு கிராம நத்த நிலம். அந்த நிலத்துல ஆண்டாண்டு காலமாக குடியிருக்கிற மக்களுக்கு குடிமனை பட்டா இதுவரையிலும் வழங்கலை. இதை கண்டித்து பல கட்ட போராட்டங்கள் நடத்திருக்காங்க. சமீபத்தில் போன மாதம் பன்னெண்டாம் தேதி பொன்னேரி ஆர்டிஓ அலுவலகம் முன்னாடி ஒரு மாபெரும் மனுக்கள் கொடுக்குற போராட்டம் ஒன்று நடந்தது. ஒரு மாசத்துல நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். நாங்கள் சொன்னதன் அடிப்படையில் செய்யாதனால இன்றைக்கு உழைப்போர் உரிமை இயக்கமும் அந்த பகுதி மக்களும் சேர்ந்து அவங்களோட வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை மாவட்ட ஆட்சியரும் திருப்பி ஒப்படைக்கிறது அப்படின்னு ஒரு நிலையெடுத்து இன்னைக்கு வந்து போராட்டத்தை அறிவித்தோம். எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு கலெக்டர் கூப்பிட்டாருங்க. கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோயில் நிலம்னா அதில் மென்ஷன் பண்ணிருந்தாரு. நாங்கள் அதான் சொன்னோம், கோயில் நிலன்றது இடையில வந்து சில பேர் வந்து அங்கே இருக்கிற ஆதிக்க சக்திகள் பண்ண சூழ்ச்சி சதி, இதுக்கு அரசு வந்து துணை போயிருக்கு. அந்த வழக்கு போட்டதுல கூட இவங்க அரசாங்க அதிகாரிகள் ஆஜராகாதனால தான் அப்படி ஆயிருக்கு. அரசு நிலம் வந்து கிராம நத்த நிலத்தை வந்து கோயிலுக்கு மாற்ற முடியுது, குடியிருக்கிற இடத்த எப்படி மாத்தினாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் அதை பார்த்துட்டு என்ன சொன்னோன்னா, உடனடியாக ஹெச்ஆர் ஒரு ஒப்பீனியன் என்ஓசி கேட்டுட்டு நாங்கள் சீக்கிரமாக எந்த அளவுக்கு முன்னாடி முடியுமோ பட்டா கொடுக்குறோம். நாங்கள் நாங்கள் சொன்னோம், முதல்வர் வராரு பத்தொன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு, அன்னைக்கு எங்களுக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு நாங்கள் வலியுறுத்தணும். அதுக்குள்ளே முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நாங்கள் பட்டா கொடுக்குறோம், உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி கலெக்டர் சொல்லியிருக்காரு. அது சொன்னதன் அடிப்படையில் எங்களோட போராட்டத்தை நாங்கள் நாங்கள் முடிச்சுக்கிறோம். அதை பொறுத்து இருந்து பார்ப்போம், இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகும். பேர் ஜானகிராமன், உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.